கர்த்தரிடத்தில் பெற்ற ஊழியத்தை நிறைவேற்றும்படி கவனமாக இருக்க வேண்டும் என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய ஊழியக்காரர்கள் சண்டை பண்ணுகிறவனாக இல்லாமல் எல்லாரிடத்திலும் சாந்தமுள்ளவனும், அதாவது தீமை சகிக்கிறவனாக இருக்க வேண்டும் என்று ரெண்டு தீமோத்தேயுல ரெண்டாம் அதிகாரத்தில் இருபத்தி நாலில் சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கொலோசியரில் நாலாம் அதிகாரத்தில் பதினேழில் சொல்லப்பட்டிருக்கிறதை நீங்கள் பார்ப்பீர்கள். பிறகு யாக்கோபு புஸ் புஸ்தகத்தில் நீங்கள் அங்கேயும் பார்க்கலாம். துதித்தலும் சபித்தலும் ஒரே வாயிலிருந்து புறப்படக்கூடாது. அதாவது நம்ம கர்த்தரை துதிக்கிறதும் அதே வாயில தான், மற்றவங்களை சபிக்கிறதும் அதே தான். நான் ரெண்டு ஊழியரை பார்த்துருக்கிறேன். சிலுவை போடும் போதே சபிப்பாங்க. அது இருக்கக்கூடாது இல்லையா? ஊழியத்தில் ரொம்ப நம்ம ஒரு முன்மாதிரியாக இருக்கணும். அது மட்டும் து துதித்தலும் சபித்தலும் ஒரே வாயிலிருந்து புறப்படக்கூடாது. நாம் சபிச்சிட்டேன்னா அது ரொம்ப கஷ்டம் இல்லையா? அதாவது ஊழியத்தை நிறைவேற்றுவதற்கு ரொம்ப கவனமாக இருக்கணும்னு இங்கே சொல்லப்பட்டு இருக்கிறது. தீமை சகிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அதனால் கர்த்தர் கர்த்தரால் உண்டாக்கப்பட்ட மனுஷனை நாம் சபிக்கக்கூடாது, ஆசீர்வதிக்க வேண்டும். அதுக்காகவே நாம் அழைக்கப்பட்டு இருக்கிறோம் என்று வேதவசனம் சொல்லப்பட்டு இருக்கிறபடியா நாம் ஆசீர்வதிப்போம். சரிங்களா? Thank you.